அனைவருக்கும் வணக்கம். Sri Siva real estate, நான் உங்கள் சுகுமார் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன்று நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்த்துட்டு இருக்கிற பூமி வந்து அருமையான செம்மண் பூமிங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பழனியிலிருந்து கரெக்டாக ஒரு எட்டு கிலோமீட்டரில் கோயம்புத்தூர் டு திண்டுக்கல் தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு ஆறரை கிலோமீட்டரில் தார் ரோடு பேசிங்கில் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா ஐம்பத்தி அஞ்சு ஏக்கராங்க. இந்த பூமிக்கு குதிரையாறு டேம் பாசன வசதி இருக்குதுங்க. பாருங்க, இந்த வாய்க்கால், அந்த தோப்பு தெரியுது பாருங்க, அது வரைக்கும் இருக்குதுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கெல்லாம் அருமையாக இருக்குங்க. பக்கத்தில் பேப்பர் மில் இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரம் அடி ரோடு பேஸ் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. வாங்கி ஒரு தோப்பு பண்ணலாம், ஒரு மாந்தோப்பு பண்ணலாம், சப்போட்டா, நெல்லி, தென்னந்தோப்பு, தாய்க்கோழி பண்ணை, கிரசரு எது வேணாலும் போடலாங்க சார். வாட்டர் சோர்ஸ் இந்த ஏரியாவில் நல்லா இருக்குங்க. பாருங்கள், பக்கத்துல எல்லாம் பாருங்கள், எல்லாமே வெள்ளாமை வச்சிட்ருக்குறாங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. கோயம்புத்தூர் பொள்ளாச்சி சைடெல்லாம் ஏக்கர் நாற்பது, நாற்பத்தஞ்சு, ஐம்பது லட்ச ரூபா சொல்லிகிட்ருக்காங்க. இந்த பூமியோட விலை பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. சொல்லும் விலை தானுங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரணுங்க. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அருமையாக இருக்குங்க. பிரித்து கொடுக்க மாட்டாங்க, நம்ம தான் வாங்கி பிரித்து சேல் பண்ணுறோம் அப்படின்னு தான் பண்ணிக்கலாங்க. இந்த பூமி பிடிச்சிருந்தா என்னோடய நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க. அறுபத்தி மூணு எண்பது இரநூத்தி ஐம்பத்தி ஏழு அறநூற்றி நாலு. நன்றி, வணக்கம்.